ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
திருமண தடைகள் நீங்க எளிய பரிகாரங்கள். ஆண்களும் பெண்களும் ஏற்ற வேண்டிய தீபம் எது தெரியுமா? நல்ல வரன் அமைவது போல் எல்லாம் கூடி வரும். கடைசி நேரத்தில் அந்த வரன் ஏதோ காரணத்தால் தட்டி கழிந்துவிடும். இதனால் பெற்றோர்களும் பிள்ளைகளும் மிகவும் வருத்தமடைவர். இது போன்ற நேரங்களில் நாம் மனம் தளராமல் இறைவன் மீது முழுமையான நம்பிக்கையோடு வழிபாடு செய்ய வேண்டும். நல்ல வரன் அமைவது போல் எல்லாம் கூடி வரும். கடைசி நேரத்தில் அந்த வரன் ஏதோ காரணத்தால் தட்டி கழிந்துவிடும். இதனால் பெற்றோர்களும் பிள்ளைகளும் மிகவும் வருத்தமடைவர். இது போன்ற நேரங்களில் நாம் மனம் தளராமல் இறைவன் மீது முழு நம்பிக்கையோடு வழிபாடு செய்ய வேண்டும். திருமணம் என்பது ஒவ்வொரு பெற்றோருக்கும் வாழ்நாள் கனவு. தாங்கள் பெற்று வளர்த்து படிக்க வைக்கும் பிள்ளைகள் வேலைக்கு செல்வதில் மகிழ்ச்சி அடையும் பெற்றோருக்கு அவர்கள் திருமணம் செய்து கொள்வதை பார்ப்பதில்தான் கூடுதல் மகிழ்ச்சி. ஆனால் சிலருக்கு வாழ்க்கையில் திருமணம் தள்ளி போய்க்கொண்டே இருக்கும். நல்ல வரன் அமைவது போல் எல்லாம் கூடி வரும். கடைசி நேரத்தில் அந்த வரன் ஏதோ ஒரு காரணத்தால் தட்டி கழிந்துவிடும். இதனால் பெற்றோர்களும் பிள்ளைகளும் மிகவும் வருத்தமடைவர். இது போன்ற நேரங்களில் நாம் மனம் தளராமல் இறைவன் மீது முழு நம்பிக்கையோடு வழிபாடு செய்ய வேண்டும். மேலும் திருமண தடைகள் நீங்க சில பரிகாரம் செய்ய விரைவில் திருமணம் கூடி வரும் என்பது நம்பிக்கை. அப்படி மருதாணியை வைத்து செய்யும் பரிகாரங்கள் இங்கு பார்க்கலாம். நாம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம், மருதாணி செடியில் அம்பிகை வாசம் செய்கின்றாள் என்பது. பொதுவாக திருமணம் தள்ளி போகும் பெண்கள் வெள்ளிக்கிழமை அம்பாளை மனம் உருகி வழிபாடு செய்ய வேண்டும். மேலும் இரண்டு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி ஒவ்வொரு அகல் விளக்கிலும் தலா இரண்டு மருதாணி இலைகள் இட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இப்படி தீபம் ஏற்றி மனதார வழிபாடு செய்ய வேண்டும். இதை ஐந்து வெள்ளிக்கிழமைகள் செய்ய வேண்டும். இந்த பரிகாரங்களை திருமணம் ஆகாத பெண்கள்தான் செய்ய வேண்டும். அவர்களுக்கு பதிலாக அம்மா, அப்பா, சகோதர சகோதரிகள் யாரும் செய்யக்கூடாது. இப்படி நம்பிக்கையோடு திருமணம் ஆகாத பெண்கள் விளக்கேற்றி வர திருமணத்தில் குறிப்பிட்ட தோஷம் என்று எதுவும் இருந்தால் அது விலகிவிடும். விரைவில் திருமணம் நடைபெறும். இந்த பரிகாரத்தை பெண்கள் மாதவிடவாய் வாரத்தில் செய்வதை தவிர்க்க வேண்டும்.
திருமணம் தடை என்பது பெண்களுக்கு மட்டுமல்ல, ஆண்களும் சந்திக்கும் ஒரு பிரச்சனைதான். இப்படி திருமண தடையால் பாதிக்கப்படும் ஆண்கள் விநாயகருக்கு இரண்டு மண் அகல் விளக்கில் தேங்காய் எண்ணெய் ஊற்ற வேண்டும். ஒவ்வொரு அகல் விளக்கிலும் தலா இரண்டு மருதாணி இலைகள் போட்டு தீபம் ஏற்றி விநாயகப் பெருமானை மனதார வணங்க வேண்டும். இந்த பரிகாரத்தை ஆண்கள் செய்து வரும் பட்சத்தில் நல்ல மன வாழ்க்கையை விநாயகப் பெருமான் அமைத்து தருவார் என்பது நம்பிக்கை. ஆண்கள் ஐந்து ஞாயிற்றுக்கிழமைகள் செய்ய வேண்டும். திருமணமாகாத ஆண்கள் மட்டும் இந்த மருதாணி இலை விளக்கு ஏற்ற வேண்டும். அவர்களுக்கு பதிலாக யாரும் ஏற்றக்கூடாது. திருமணம் தள்ளி போகும் ஆண்கள் நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்து வர விரைவில் நல்ல மணப்பெண் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மேலும் அவர்கள் வாழ்க்கையில் மென்மேலும் முன்னேற்றம் அடைவார்கள்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.